Praise Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 16:3, 1 Samuel chapter 16 verse 3. ஈசாயை பலி விருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். அழகான ஒரு வார்த்தை எனக்கு ஆண்டவர் தருகிறார். என்ன தருகிறார் என்று சொன்னால், நான் உனக்கு அறிவிப்பேன், நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நீ போனாதான் நீ செய்ய வேண்டியதை கர்த்தர் அறிவிக்க முடியும். நீ போ, நீ போ மகனே, நீ போ மகளே. Once you take a step by faith, the Lord will tell you what you have to do next. நீ போகாம உன் வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்கும்னு நினைக்கவே நினைக்காது. You just go and consult the doctor. Then you can find a way what the Lord wants to do in your life. You go and take a step by faith. Then automatically Jordan will be departed. நீ கால் எடுத்து வைத்தால் யோர்தான் பிரிக்கப்படுகிறதை காண்பாய். நீ போனாதானே, நீ போ, go to Jesse house. அங்க நான் போன பிற்பாடுதான் நான் உனக்கு என்ன செய்வேன்றதை அறிவிப்பேன். ஆண்டவர் எப்பவுமே ரொம்ப அழகாய் பேசுகிற தேவன். என்னோட அனுபவத்தில் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சில கன்வென்ஷன் மீட்டிங்ஸ்ல, சில மீட்டிங்ஸ்ல, சில அநேக இடங்களுக்கு 25 வருடங்களாக போக கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அது வரைக்கும் அந்த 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 புல்பிட்ல, அந்த மேடையில உட்கார்ற வரைக்கும் எனக்கு வேர்ட் கிடைக்காது. நீ போ, நான் வார்த்தையை தருவேன். நான் ரொம்ப டென்ஷனா இருப்பேன். ஆண்டவரே எனக்கு வேர்டே கிடைக்கலையேப்பா, நான் எப்படி இப்ப என்ன வார்த்தை சொல்வேன்? You just go sit there, I give a word. நான் போய் உட்கார்ந்து இருப்பேன். அங்க ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பார் தேவ மனுஷன் யாராவது ஒருத்தர். அந்த தேவ கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பாடல்களிலிருந்து ஒரு வார்த்தை என்னை தொட்டு, this the word you suppose to take among this people. ஆண்டவர் தெளிவாய் பேசுவார், நீ போ, நீ போ, நான் உனக்கு செய்ய வேண்டியதை அறிவிப்பேன், நீ போ, செய்ய வேண்டியதை காண்பாய். சோர்ந்துராதீங்க, நிச்சயம் உங்க கண் அற்புதத்தை காணும். இன்னைக்கு எங்கெல்லாம் போறீங்க? எந்த இடத்துக்கு போறீங்க? கிழக்கு போறீங்களா, மேற்கு போறீங்களா, வடக்கு போறீங்களா, தெற்கு போறீங்களா? எந்த இடத்துல கால் எடுத்து வைக்க போறீங்க? நீ போ. நீங்க பிளான் பண்ணிட்டு போவீங்க. அங்க ஒரு God's plan is different, something is gonna happen. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கும் மட்டும் நினைச்சிட்டு போகாதீங்க. கர்த்தர் நினைக்கிற மாதிரி தான் நடக்கும் நினைச்சிட்டு போங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கும் நினைச்சிட்டு போனீங்கன்னா you can see the failure. ஆனா கர்த்தர் நினைப்பது நடக்கும் என்று சொல்லி போய் பாருங்க, you can see the success and the God's hand and the God's will in your life. Hallelujah. Parthiban, brother Parthiban, உங்க லைஃப்ல கர்த்தர் இன்னைக்கு ஒரு வழியை கர்த்தர் திறப்பார். உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறேன். உங்களுடைய போராட்டம் நீங்கி போகிறதை காண்கிறேன். Thank you Lord. Brother Prabhu, Prabhu, உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறார். சங்கிலிகளை கர்த்தர் அறுத்து போடுகிறார். நன்றி ஆண்டவரே. Thank you Lord.
Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதை பார்க்கிற சிசிலியா, சகோதரி சிசிலியா, உங்களை ஏதோ ஒரு சத்துரு போராட்டம், உங்களுடைய சரீரத்தில் ஒரு போராட்டத்தை நான் பார்க்கிறேன். God is delivering you. Heal in Jesus name. இன்றைக்கு நீங்க போங்க, போங்க, எங்க போறீங்களோ இந்த நாள் முடியறதுக்குள்ள கர்த்தர் சாட்சியில வைப்பார். பிறந்த நாள் திருமண காண்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது. உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவனுடைய அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.